விசுவாசம் என்கிற வார்த்தை கிறிஸ்தவ மக்களிடையே அதிகமாய் புழக்கத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை. இன்னும் சொல்லப்போனால் விசுவாசம் என்கிற அந்த ஒற்றை சொல்லிலே கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடிப்படை அடங்கியிருக்கிறது. இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்துவும் ஒரு தெய்வம் என்பதல்ல, இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்று ஏற்றுக்கொள்வது விசுவாசம். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து மனிதனாக பூமியில் அவதரித்தார். எதற்காக அப்படின்னா, என்னுடைய பாவங்களை அவர் மேல் ஏற்றுக்கொண்டு என்னை பரிசுத்தமாக்கும்படி, என்னை நீதிமானாக்கும்படி என்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே அவர் மரணத்தை சந்தித்தார். மரணத்தை சந்தித்த அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே நான் பரிசுத்தமாக்கப்பட்டேன், நீதிமானாக்கப்பட்டேன் என்று ஏற்றுக்கொள்வது விசுவாசம். மூணாவது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய உபதேசங்களின்படி வாழும் பொழுது நமக்கு பரலோகத்திற்கு போகிறதற்கு ஒரு தகுதியுள்ளவர்களாக நாம் மாற்றப்படுகிறோம், சொர்க்கத்துக்கு போகிறதற்கு தகுதியுள்ளவர்களாக நாம் மாறுகிறோம் என்பதை ஏற்றுக்கொள்வது விசுவாசம். நாலாவது, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து திரும்பவும் பூமிக்கு வரப்போகிறார். எதற்காக அப்படி என்றால், மனிதர்களை நியாயம் தீர்ப்பதற்காக. அவர்களுடைய வாழ்க்கையின் அடிப்படையில், அவர்கள் பின்பற்றின காரியங்களின் அடிப்படையில் அவர்களை நியாயம் தீர்க்க வருகிறார் என்பதை ஏற்றுக்கொள்வது விசுவாசம். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஒருவேளை அபத்தமாகவும் கட்டுக்கதைகளை போன்றவும் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதற்கு நான் பொறுப்பல்ல. எல்லாமே இந்த வேதத்தின் அடிப்படையில் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதுக்கு இந்த வேதமே சாட்சி. இன்னும் ஒன்றை நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதும், இயேசு கிறிஸ்து என்று ஒருவர் உண்டு என்று ஏற்றுக்கொள்வதும், அவர் தன்னிடத்தில் வருகிற யாரையும் புறம்பே தள்ளாமல் எல்லாரையும் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறவர் என்றும், அவரிடத்தில் வருகிற ஒவ்வொருவருக்கும் அவர் நன்மை செய்கிறவர் என்பதையும் நாம் ஏற்றுக்கொண்டு நம்புவது விசுவாசம். அப்போ இந்த விசுவாசத்தின் அடிப்படையில் தான் கிறிஸ்தவ வாழ்க்கை அடங்கியிருக்கிறது. எல்லாரையும் தேவன் ஏற்றுக்கொள்கிறார், யாரையும் அவர் புறம்பே தள்ளுகிறது இல்லை. அதனால் இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்களை நாம் ஏற்றுக்கொள்வோம், நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக் கொடுப்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம் தேவைகளை சந்திப்பார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.